ஜனாதிபதி அவர்களோடு புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு நாம் கட்சியை பாரம் கொடுத்த அந்த விஷயம், அவர்கள் அன்று உரையா ஆற்றிய உரை என்பவற்றை நான் இன்று குறிப்பிட்டேன். அதே போன்று இன்று நாம் இந்த இடத்திலே முக்கியமாக இந்த ஆசனம் முழுவதிலும் இருக்கின்ற எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள், இணைய பிரதிநிதிகளை நாங்கள் அழைத்து ஒரு சிறிய கலந்துரையாடலை ஏற்பாடு செய்ததற்கு அதற்கு காரணம், அதே போன்று மாதர் சங்கங்களை ஏற்படுத்தியதற்கு காரணம், இந்த இந்த சூழ்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் எங்களுக்கு வருகிறதா, எதிர்கட்சிக்காரர்கள் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக தாக்குதல்கள் நடத்துகின்ற விஷயங்கள் இருந்தால், அல்லது அது பற்றி எதிர்காலத்தில் அச்சம் இருந்தால் அது பற்றி நாங்கள் கதைத்து அந்த பாதுகாப்பு இணைய விஷயங்களுக்கான இணைய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், அதேபோல் இன்று தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தளவிலே எல்லோரும் பாராளுமன்ற தேர்தல் நூறு நாட்கள் வேலை திட்டத்தின் அடிப்படையிலே வருகின்ற தேர்தல் தொகுதி அடிப்படையில் வர வேண்டும் என்று அவர்களுடைய இணக்கப்பாடு இருக்கிறது. அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தொகுதி அடிப்படையில் இந்த தேர்தல் வந்தால் அதை எவ்வாறு சந்திப்பது, அல்லது இப்போது இருக்கின்ற முறையிலே தேர்தல் வந்தால் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது பற்றியும், தேர்தலை பற்றியும் நாம் முக்கியமாக தேர்தலை பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதே போன்று உங்களுடைய ஏனைய பாதுகாப்பு மற்றும் இருப்பு சம்பந்தமாகவும் பேச வேண்டியிருக்கிறது. ஆகவே இது பற்றி ஒரு கலந்துரையாடலை நாம் செய்யலாம் என்று எதிர்பார்க்கிறோம். කවුද මයික් ගත්ත පළවෙනි? කතා කරන්න. මයික් ගත්ත එක නම් වඩා.